வணக்கம். இன்றைய தினம் மிக இன்றைய தினம் முக்கியமான செய்திகளுடன் நாங்கள் உங்களை சந்தித்து கொண்டிருக்கின்றோம். கணேசன் குரல் காணொலியில் இணைந்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். SK கிருஷ்ணா S K Krishna அவர்களுக்கு பிணை இன்று இரண்டாவது தடவையாக மறுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது தொடர்ந்தும் விளக்கமறியல் தொடரப்பட்டிருக்கின்றது. ஆனால் இன்றைய தினம் கூட S K கிருஷ்ணாவை விடுதலை செய்வதற்காக
பல சட்டத்தரணிகள் கொண்ட குழாம் ஒன்று
SK கிருஷ்ணாவுக்காக வாதிடுவதற்காக நீதிமன்றத்தில் தோன்றியிருந்தனர். இன்றைய தினம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது, அதாவது மூன்றாவது தடவையாக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட SK கிருஷ்ணா என்கின்ற ஹெல்பிங் வீடியோ வீடியோ செய்யினர் இன்றைய தினமும் பிணை மறுக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான பிணை கோரல்கள்
பல சட்டத்தரணிகளை கொண்ட ஒரு குழாம் ஒரு அணியினரால் முன்வைக்கப்பட்ட போதும்.
போலீசார் தொடர்ந்தும் சம்பந்தப்பட்டவரை மேலதிக விசாரணைகள் செய்யப்பட வேண்டியதன் காரணமாக பிணை வழங்க வேண்டாம் என்று சொல்லி போலீசார் போலீசார் கோரியதன் நிமித்தம் போலீசார் முன்வைக்கப்பட்ட ஆதாரங்களை ஆராய்ந்த நீதிபதி அவர்கள் மீண்டும் பிணை வழங்காது விளக்கமறியலை தொடர்ந்தும் நீடிக்குமாறு, அதாவது எதிர்வரும் மேலும் பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் நீடிக்குமாறு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே எதிர்வரும் இரண்டாம் தேதி வரை இந்த விளக்கமறியல் நீடிப்பு செய்யப்பட்டிருப்பதாக நீதிமன்றத்தை அங்கிருந்து கிடைக்கின்ற தகவல்கள் செய் தெரிவிக்கின்றன. இது சம்பந்தமான பின்புலங்களை நாங்கள் பார்க்கின்ற போது கடந்த சில கடந்த ஐந்து மாதங்களுக்கு முன்னர் பண்டத்தரிப்பில் பொன்தலைமைத்துவ குடும்பம் ஒன்றை காணொலி எடுத்து அது சம்பந்தமாக வெளியிட்டதன் பின்னர் அந்த காணொலியில் அந்த காணொலியில் SK கிருஷ்ணா என்கின்ற அந்த ஹெல்பிங் வீடியோ செய்யினர் அந்த காணொலியில் பொன் தலைமைத்துவ குடும்பத்தின் தாயாருக்கு ஒரு மகள் இருந்தவர், அவர் பாடசாலை மாணவி எனவும் மாணவியை காணொலியில் தோன்றுமாறு கோரியதற்கு மாணவி தான் அந்த காணொலியில் தான் முகங்காட்ட மறுத்ததாகவும் அதன்போது குறித்த SK கிருஷ்ணா என்பவர் அந்த மாணவி மீது தகாத வார்த்தை பிரயோகங்கள் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவித்து சமூக ஊடகங்கள் கருத்து வெளியாயின. இதன் பின்னணியில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். அதாவது ஹெல்பிங் வீடியோ செய்கின்ற ஒருவர் யாழ் மாவட்டத்தில் முகங்காட்ட மறுத்த ஒரு பாடசாலை மாணவியை வற்புறுத்தி காணொலி எடுத்திருக்கின்றார். இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்தில் இந்த கருத்தை வெளியிட்ட வெளியிட்டிருந்தார். இதன் பின்னணியில் சமூக ஊடகங்களில் கடந்த ஐந்து மாதங்களுக்கு முன் நடந்த இந்த பண்டத்தரிப்பு சம்பவம் பெரிதாக பேசுபொருளாக காணப்பட்டது. இதன் காரணமாக குறித்த ஹெல்பிங் வீடியோ எடுக்கின்ற SK கிருஷ்ணாவும் அவருடன் சேர்ந்த மூவரும் குறித்த பண்டத்தரிப்பு பொன் தலைமைத்துவ குடும்பத்தினுடைய வீட்டிற்கு சென்று சமரசமான ஒரு காணொலியை போடுவதற்காக சென்ற போது பண்டத்தரிப்பு பிரதேசத்தைச் சேர்ந்த அந்த பொன் தலைமைத்துவ குடும்பத்தினுடைய பிரதேசங்களைச் சேர்ந்த இளைஞர்களால் சுற்றி வளைக்கப்பட்டு அவர் அவர் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை போலீசாருக்கு அறிவித்து இளவாலை போலீசார் அவரை வந்து கைது செய்து சென்றனர். அவருடன் சேர்ந்த ஏனைய மூவரையும் கைது செய்து சென்றனர். இதன் பின்னணியில் இந்த சம்பவம் நடந்து ஏறக்குறைய இரண்டு கிழமைகளுக்கு மேலாக இருக்கும். அதன் பின்னணியில் மறுநாள் போலீசார் குறித்த SK கிருஸ்ணா மற்றும் அவருடன் சேர்ந்த மூவரையும் நீதிமன்றில் ஆஜர் செய்யப்பட்டனர். ஆஜர் செய்யப்பட்ட போது SK கிருஷ்ணாக்கு சார்பாக பத்து சட்டத்தரணிகள் நீதிமன்றில் தோன்றி SK கிருஷ்ணாவுக்கான பிணை கோரலை கோரியிருந்தனர். ஆனால் விசாரணைகளை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்லி போலீசார் கோரியதன் அடுத்து அந்த பிணை மறுக்கப்பட்டது. இதன் பின்னர் கடந்த பதினாறாம் தேதி மீண்டும் நகர்த்தல் பத்திரம் நகர்த்தப்பட்டு மீண்டும் புனை பிணை கோரல் ஒன்றை கோருவதற்காக SK கிருஷ்ணாவின் சார்பாக வாதிட்ட சட்டத்தரணிகள் முயற்சிகள் மேற்கொண்டனர். அந்த முயற்சியின் போதும் SK கிருஸ்ணா மீது பல்வேறு வழக்குகள் காணப்படுவதா காணப்பட்டதாகவும் பணம் மோசடி, அளவுக்கு அதிகமான சொத்து மற்றும் சிறுமி மீதான தகாத வார்த்தை பிரயோகங்கள் போன்ற பல்வேறு வழக்குகள் அவர் மீது பதிய பதிவு செய்யப்பட்டு அது சம்பந்தமான விசாரணைகள் இருப்பதாகவும் விசாரணைகள் முற்றுப்பெறவில்லை என்றும் கூறி நீதிமன்றத்தில் போலீசார் சமர்ப்பித்த சமர்ப்பிப்புக்கு சமர்ப்பித்த அறிக்கையினை அடுத்து அன்றைய தினமும் அவர் பிணை மறுக்கப்பட்டிருந்தது. இதன் பின்னர் அந்த பிணை இதன் பின்னர் இன்றைய தினம் அதாவது பத்தொன்பதாம் தேதி வரை அந்த விளக்கமறியல் நீடிக்கப்பட்டிருந்தது. இன்றைய தினம் மீண்டும் SK கிருஸ்ணா மற்றும் மூவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் அவர்கள் மீதான விசாரணைகள் முற்றுப்பெறவில்லை என்று சொல்லியும் விசாரணைகள் கடுமையானவையாக இருக்கின்றதாகவும் பல்வேறு பிரச்சனைகள் அவர் மீது அவர் மீது அவர் மீது முன்வைக்கப்பட்டு மன்றில் பிணை கோரலை நிராகரித்திருந்தனர். அதன் அதனை ஆராய்ந்த நீதிபதி அவர்கள் பிணை மறுப்பு தெரிவித்து இன்றைய தினமும் அவர் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு, அதாவது பதினான்கு நாட்கள் மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிபதி அவர்கள் உத்தரவிட்டதாக அங்கிருந்து கிடைக்கின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது இந்த இந்த சம்பவங்களை நாங்கள் பார்க்கின்ற போது இனிவரும் காலங்களில் ஹெல்பிங் வீடியோ செய்யினர்கள் அந்த அவ்வாறு ஹெல்பிங் வீடியோ செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. இதன் பின்னணியில் யாழ் மாவட்டம், கிளிநொச்சி மற்றும் மட்டக்களப்பு போன்ற பல்வேறு மாவட்டங்களில் உதவி வீடியோ எடுக்கின்றவர்கள் உதவி வீடியோ செய்வதிலிருந்து விலகியிருந்தனர். எனவே இந்த உதவி வீடியோ எடுக்கின்ற போது அது ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு நிறுவனமயப்படுத்தப்பட்டதாக அமையாமல் தனியொருவர் சார்ந்து இந்த காணொலிகள் எடுப்பதன் காரணமாக பல்வேறு ஊழல் மோசடிகள் நிலவுவதாக நீண்ட காலமாக குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தமை பலரும் அறிந்த விடயம். எனவே இதன் பின்னணியில் குறித்த பாராளுமன்ற உறுப்பினரால் பாராளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்ட கருத்தின் பின்னர் அந்த பிரச்சனை மிகப்பெரிய பேசுபொருளாக சமூக மட்டத்தில் எழுந்தன. இருந்தபோதும் குறித்த SK கிருஷ்ணாவின் மீது பல்வேறு ஆதரவாளர்கள் இன்றைய இன்றும் அவர் மீது கடும் ஆதரவு தள அவருக்கான ஆதரவு தளம் குறைந்த பாடு இல்லாமல் இருக்கின்றது. ஆதா ஆனால் அதற்கு எதிரான ஆதர எதிரான எதிர்ப்பு தளங்களும் பெருகி வருகின்றன.
எனவே இனி இது இது சம்பந்தமாக மேலதிக விவரங்கள் கிடைக்கின்ற போது உங்களுக்கு மேலதிக விவரங்களை தர முடியும் என்று நினைக்கின்றேன். எதிர்வரும் இரண்டாம் தேதி வரை விளக்கமறியல் நீடிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. எதிர்வரும் இரண்டாம் தேதிக்கு பின்னர் மேலதிக தகவல்கள் ஏதாவது கிடைக்குமாக இருந்தால் அது சம்பந்தமான தகவல்களை உங்களுக்கு தர தயாராக இருக்கின்றேன்.